கோட்டியால் பாண்டி பஜாரில் 10ஆம் ஆண்டு கடை துவக்க விழாவை முன்னிட்டு துப்புரவு பணியாளர்களுக்கு புத்தக ஆடை மற்றும் உபகரணங்கள், மரக்கன்றுகள் வழங்கிய புகைப்பட கலைஞர்கள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள கோட்டியால் பாண்டி பஜார் கிராமத்தில் ஸ்டூடியோ வைத்து நடத்தி வருபவர் கலையரசன். இவர் சுமார் 10 ஆண்டுகளாக இந்த தொழிலை செய்து வருகிறார். இந்நிலையில் 10ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு தான் பொதுமக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், மேலும் தம்மை போன்ற புகைப்பட கலைஞர்கள் பலரும் உதவ முன்வர வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த பகுதியில் உள்ள 10ற்கும் மேற்பட்ட துப்புரவு தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடை வழங்கி மரக்கன்றுகள் வழங்கினார். மேலும் அவர்கள் குப்பைகளை சேகரிக்க ஏதுவாக குப்பை தொட்டிகளையும் வழங்கி அதனை கடைவீதி பகுதிகளில் கடைகளுக்கு முன்பு வைத்து சிரமமின்றி குப்பைகளை எடுத்து செல்ல வழிவகை செய்யும் வகையில் இந்த பணிகளை மேற்கொண்டுள்ளார். புகைப்படம் தொழில் செய்பவர்கள் அவர்கள் எடுக்கும் புகைப்படம் மற்றும் அது சார்ந்த வீடியோக்களை இணையத்தில் பதிவு செய்து அதன் மூலம் தனக்கான பெயர்களை சம்பாதித்து வருகின்றனர். இதுபோன்ற சூழலில் தன்னுடன் தினமும் பேசி சென்று வரும் சக மனிதர்கள் படும் இன்னல்களை குறைக்கும் வகையிலும் அவர்களுக்கு மகிழ்ச்சியை ஊட்டும் வகையிலும் இந்த செயலை செய்துள்ளார். இச்சம்பவம் புகைப்பட தொழில் செய்யும் அனைவரையும் திரும்பி பார்க்க வைக்கும் வகையில் உள்ளது. அரியலூர் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் வேல்முருகன்.